ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். அரசி கல்யாணம் வேண்டான்னு சொன்னதை சுகன்யா வந்து குமார் வீட்டில் சொல்லிடுறாங்க. குமாருக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். அப்படின்னா அரசி அந்த சதீஷை கல்யாணம் பண்ணிக்க விரும்பலையா? ஒருவேளை நான் அரசியை நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி அவளும் என்னத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு குமார் யோசிக்க ஆரம்பிக்கிறான். அரசி ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது குமார் வேகமா வந்து அரசி கிட்ட பேசலாம்னு நினைக்கிறாரு. குமாரை பார்த்த உடனேயே அரசி விலகிக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் குமார் வேகமா ஓடி வந்து, அரசி அரசி உன்கிட்ட பேசணும்னு தான் நான் வந்தேன். இந்த பாருங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒன்னும் கிடையாது. எதுக்காக நீங்க என்கிட்ட வந்து பேசுறீங்க? நீங்க பேசுறத வேற யாராவது பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிடும். என் அண்ணன்க பார்த்தா அடிதடி பிரச்சனை தான் வரும். தேவையில்லாத வேலை செய்யாதீங்க, போங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் குமார், அரசி ஒரு பிரச்சனையும் வராது, ஒரு நிமிஷம் நான் பேசுறத கேளுவேன், நீ கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டியாமே அப்படின்னு குமார் கேட்கும்போது, இப்ப அது என்ன உங்களுக்கு, உங்ககிட்ட அதை யார் வந்து சொன்னது அப்படின்னு அரசி கோவத்தோட கேக்குறாங்க. அரசி அதை விடு, நீ ஏன் கல்யாணம் வேண்டான்னு சொன்ன? இங்க பாருங்க, அதுக்கான காரணத்தெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. வழிய விடுறீங்களா, நான் போகணும் அப்படின்னு அரசி கோவமா பேசுறாங்க. குமார் மறுபடியும், அரசி ஒரே நிமிஷம், நான் ஒன்னே ஒன்னு சொல்லணும், அதை மட்டும் சொல்லிக்கிறேன். நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன். கோவத்திலையும் பழி வாங்கணுன்ற நினப்புலையும் உன்னை காதலிக்கிறதா சொல்லி உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். ஆனா இப்ப நான் முழுசா திருந்திட்டேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு குமாரு சொன்ன உடனேயே, இந்தா போதும் நிறுத்துறீங்களா? நீங்க ஏதாவது தத்து பத்துன்னு உளறிக்கிட்டு இருக்காதீங்க. உங்க பேச்ச கேக்குறதுக்காக நான் வரல. என்ன என்னன்னு நினைச்சீங்க? காதலிக்கிறேன்னு சொல்லுவீங்க, திரும்ப கடத்திட்டு போய் கல்யாணம் பண்றேன்னு மிரட்டுவீங்க, அப்புறம் உன்னை வேணா பிடிக்கலன்னு சொல்லி அசிங்கப்படுத்துவீங்க, என் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. இத்தனை பிரச்சனையையும் தாண்டி இன்னைக்கு நான் ரோட்ல நடந்து போறேன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இன்னைக்கு பொண்ணுங்க அவமானத்தால என்னென்ன செஞ்சுக்கிறாங்க தெரியுமா? வாழ்ற வாழ்க்கையே வெறுத்து போயிடுது. என்ன பேசாம விடுங்க, ரோட்ல நடக்க கூட விட மாட்டீங்களா? இப்பவும் நீங்க வந்து இப்படி பேசுனீங்கன்னா இன்னும் நான் ரோட்ல இறங்கி நடக்கிறதுக்கு பயந்துகிட்டு வீட்லயே முடங்கி போய் கிடக்கணும். நான் இந்த அளவுக்கு மனசு தெளிவோட தைரியத்தோட வெளியில வந்திருக்கிறேன்னா அதுக்கு என் அப்பா அம்மா, என் குடும்பம் எல்லாம் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என் பிரச்சனை என்னன்றத சொல்ல பயந்துகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நேரத்துல சொன்னப்ப என் பிரச்சனையை என் குடும்பத்தார் புரிஞ்சுகிட்டு எனக்கு ஆதரவா இருந்தாங்க. அதனால்தான் நான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறேன், இந்த தெருவுல தைரியமா நடக்கிறேன். இது மாதிரி எத்தனை பேரண்ட்ஸ் பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருவாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஆளுங்க செய்யறதுனால தானே. இல்ல அரசி, நான் அதை சொல்ல வரல, போதும் நிறுத்துறீங்களா? எனக்கு இப்ப கல்யாணம் பண்ணிக்கிற விருப்பம் இல்லைன்னு தான் நான் சொன்னேன். உங்களை காதலிக்கிறோன்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்துச்சு, வீட்டுல அடிச்சாங்க, திட்டுனாங்க. அதுக்கடுத்து அவசர அவசரமா சதீஷை பார்த்து எனக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணுனாங்க. அந்த கல்யாணமாவது நல்லா நடந்துச்சா? நடத்த விட்டீங்களா? அதுலயும் ஏகப்பட்ட குளறுபடி. அதுக்கடுத்து உங்க பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு அலைஞ்சு அப்பா எனக்கு ஓஞ்சி நிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லாம அந்த அளவுக்கு முடங்கி போய் கிடக்குறேன். விடுங்க, இப்பதான் நான் பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்திருக்கேன். அந்த விஷயங்கள் எல்லாம் தாண்டி வர்றதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும்னு எங்க அப்பா கிட்ட கேட்டேன். எங்க அப்பா என் நிலைமைய புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்காகத்தான் இந்த கல்யாணம் வேணான்னு எங்க அப்பா சொன்னாங்க. எனக்காக, நான் ஒன்னும் வேற ஒருத்தரை காதலிக்கிறதுக்காக இந்த கல்யாணம் வேண்டான்னு நிறுத்தல. இப்ப எனக்கு கல்யாணமே வேணாம், எனக்கு கொஞ்சம் மன நிம்மதி வேணும், அதுக்காகத்தான். விலகுறீங்களா? நான் போகணும். இனிமேலும் இந்த மாதிரி யாராவது பேசுனாங்கன்னா என் பதில் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு அரசி சொல்லிட்டு வேகமா போறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கலாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.